Everyone, welcome to Ruby Home Cakes. இந்த வீடியோவில் வந்து நான் இது கோதுமை மாவும் பனங்கற்கண்டும் வச்சு cake பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா ஷார்ட்ஸில், அந்த வீடியோ தான் நான் உங்களுக்கு இப்போ ஷேர் பண்ண போகிறேன். இது வந்து ஒரு குட்டி குட்டி டெக்னிக்ஸ் இருக்குது, மற்றபடி பொருள் இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வந்து ஒரே அளவு தான், எந்த அளவும் மாற்றலை. நான் அதே மாதிரி தான் செஞ்சேன். ஃபஸ்ட் டைம் செஞ்சப்போ ரொம்ப டென்ஸாக வந்துச்சு, செகண்ட் டைம் வந்து ஓரளவுக்கு நல்லா வந்துச்சு. ஸோ நான் அதை எப்படி பண்ணுறேன்னு உங்களுக்கு இப்போ ஷேர் பண்ணுறேன். ஆஸ் யூஷுவல் நான் வந்து இப்போ ஹாஃப் கேஜி க்ரீம் cake பண்ணுறதுக்கான ப்ரொபோஷன் எடுத்திருக்கேன். அப்போது அரை கப்பில் மெஷர்மெண்ட்டில் இருக்கிற ப்ரீமிக்ஸ் எடுத்துக்கிட்டேன். அதுக்கு வந்து ப்ரீமிக்ஸ் மீன்ஸ் நானே ரெடி பண்ணது. அதுக்கு வந்து 2 முட்டை நல்லா பீட் பண்ணிக்கணும். அந்த பீட் பண்ணுறது வந்து உங்களுக்கு 2 முட்டைங்கிறப்போ அந்த பீட்டர் ஃபுல்லாக கவர் ஆகாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா அந்த பவுலை லைட்டாக சாய்ச்சி பிடிச்சி நீங்கள் வந்து பீட் பண்ணிங்கன்னா எக்கு வந்து நல்லா சூப்பராக ஃபோமியாக வரும். அது ஒரு சின்ன ட்ரிக்கு நான் யூஸ் பண்ணுறது. அதுக்கப்புறமா வந்து வெள்ளை சக்கரை வந்து அரைச்சி யூஸ் பண்ணுவோம், இல்லைன்னா அரைக்காமையும் போட்டு கொஞ்சம் பேர் வந்து பண்ணுவீங்க. அதுக்கு பதிலாக பாம் சுகர் எடுத்துக்கிறேன். ஹாஃப் கப்பு பாம் சுகர், நல்லா அரைச்ச பாம் சுகர் ஹாஃப் கப்பு நல்லா கிரைண்ட் பண்ணிடுங்க. அது அவ்வளோ சீக்கிரம் பொடி ஆகாது. அதை வந்து நான் ஒயிட் சுகருக்கு பதிலாக வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அதை ஆட் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் வெனிலா எசன்ஸு சேர்த்து நல்லா பீட் பண்ணணும். அந்த பீட் பண்ணுறதுல தான் வந்து விஷயமே இருக்குது. ஏன்னா ரொம்ப ஓவராக பீட் பண்ணிட்டாலோ இல்லை கம்மியாக பீட் பண்ணிட்டாலோ ரொம்ப டென்ஸாக இருக்குது, அடர்த்தி ஜாஸ்தியாக இருக்குது, cake வந்து ஒரு மாதிரி ஃபோமாக வர மாட்டேங்குது. ஸோ அது கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஆஸ் யூஷுவல் நல்லா பீட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா வெள்ளை சக்கரை மாதிரி சீக்கிரமாக கரைய மாட்டேங்குது இந்த பனங்கற்கண்டு. ஸோ அது நம்ம கரெக்டாக நீங்கள் பார்த்து பீட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தால் வந்துடும். அதுக்கப்புறம் எப்பயும் போல் அவனில் வந்து 180 டிகிரி செல்சியஸில் வந்து 2 ராடும் ஆனில் இருக்கிற மாதிரி ஒரு 30-35 மினிட்ஸ் வச்சிங்கன்னா கரெக்டாக பேக் ஆகி வந்துடுது. cake வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு, டேஸ்ட்டு செமையாக இருந்துச்சுங்க, நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து எல்லாருமே ட்ரை பண்ணணும். ஏன்னா எல்லாருமே குழந்தைங்களுக்கு வந்து ஹெல்த்தியான cake தான் கொடுக்கணும்னு ஆசைப்படுவோம். அதனால் வந்து சுகருக்கு இன்க்ரீஸ் ஆகாத மாதிரி அந்த மாதிரி ஹெல்த்தியான கேக்ஸ் தான் கொடுக்க ட்ரை பண்ணுவோம். ஏன்னா இதில் நான் cake ஜெல்லோ ப்ரிசர்வேட்டிவ்ஸோ எதுவுமே யூஸ் பண்ண கிடையாது, வெனிலா எசன்ஸ் மட்டும்தான். ஸோ நீங்கள் கண்டிப்பாக இந்த cake ரெசிபியை வந்து ட்ரை பண்ணுங்கள். அண்ட் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வேறு என்ன ரெசிபி ட்ரை பண்ணலாம் அப்படின்றதும் வந்து நீங்கள் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அதை வந்து ட்ரை பண்ணி பார்க்குறேன். என்னோடய பழைய சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்குமே வந்து நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, ஏதாவது கிளாரிஃபை பண்ணணும் அப்படின்னாலும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.